ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நினைச்சதெல்லாம் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களோ? சிலர் நம்ம நினைச்சது நடக்காது, ஆனால் கர்த்தர் நினைச்சது நடக்கும். அந்த சிந்தனையோடு இதை கவனிங்கள். ஆண்டவர் நல்லவர். ஆமென். ஒரு முறை நல்ல ஒரு தேவ மனுஷன் ஒரு மிஷினரி தாகத்தோடு மிஷினரிகளை செலக்ட் பண்ற ஒரு எக்ஸாம் போர்டு முன்பாக நின்றார். ஆஸ்வால்டு சுமித் என்று சொல்கிற ஒரு பரிசுத்தவான், ஆஸ்வால்டு சுமித் என்கிற பரிசுத்தவான். அவர் நினைத்தார், என்னை மிஷினரியாய் தேர்ந்தெடுத்தால் ஏதா உலகத்தில் எங்கே போனாலும் நான் மிஷினரியாக இருப்பேன் என்று தீர்மானத்தோடு இருந்தார். ஆனால் அந்த போர்டு சில காரணத்தினாலே அவரை ரிஜெக்ட் பண்ணாங்க. பலகீனமா தெரியல, திறமை இல்லையா தெரியல, அவரோட பாஷை ரொம்ப கிளியர் இல்லையா தெரியாது, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சோர்ந்து போனார். ஆனால் அவர் முடிவெடுத்தார், நான் மிஷினரியை போகாட்டான்னு, நான் ஒரு சபை ஊழியம் ஆரம்பிக்க போகிறேன். கர்த்தர் என்னை கொண்டு ஏதோ ஒன்றை செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் என் சபை மூலமாய் உலகத்தின் பல நாடுகளுக்கு நான் மிஷினரிகளை ஆரம்பிக்க அனுப்ப போகிறேன் என்று சவாலிட்டார். கனடாவில் ஒரு சபை ஆரம்பித்து நடத்தினார். சரித்திரத்தை புரட்டி பார்த்தால் உலகத்தின் பல நாடுகளுக்கு மிஷினரிகளை அனுப்பி வைத்தார். உங்கள் நினைவுகள் சோர்ந்து போயிட்டீங்களோ? யோசேப்பு அவங்க அப்பா பக்கத்தில் செல்ல பிள்ளையா இருக்க விரும்பினார். ஆனால் அநேகரை உயிரோடு காக்க யோசேப்பை அப்பாட்டிலிருந்து பிரித்தெடுத்து போத்திபார் வீட்டுக்கு கொண்டு போய் ஜெயிலுக்கு கொண்டு போய் ஜனாதிபதியாய் மாற்றி சொந்த குடும்பத்துக்கும் தேசத்துக்கும் ஆசீர்வாதமாய் மாற்றினார். உங்க நினைவுகள் கர்த்தருடைய நினைவுகள் அல்ல. என் நினைவு உங்க நினைவு நடக்கலைன்னா கவலைப்படாதுங்க. ஏசப்பா உங்களுக்கு ஒருத்தர் பெரிய கனவு வச்சிருக்கிறார், பெரிய திட்டம் வைத்திருக்கிறார், நடக்கும். சோர்ந்து போகாதீர்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேறுங்கள். அந்த வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
ஏசாயா ஐம்பத்தைந்து எட்டு. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல,
என் நினைவுகள், கர்த்தர் சொல்லுகிறார், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல,
உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல.
உங்கள் வழிகள் என் வழியும் கிடையாது. நம்ம இஷ்டப்படி நடக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். காட் ஆஃப் பர்பஸ், திட்டத்தோடு செயல்படுகிற ஆண்டவர். நான் நினைக்கலையே, ஒரு தமிழ் மீடியத்தில் ஒரு பிளஸ் டூ இதுதான் என்னுடைய செக்குலர் ஸ்டடீஸ். நான் நினைக்கல. முப்பத்தி ஆறு ஆண்டுகளாகிறது முழு நேர ஊழியத்துக்கு வந்து இந்த முப்பத்தி நாலு வருஷம் கன்வென்ஷனில் பிரசங்கிக்கிறேன், கருத்தரங்களை பிரசங்கிக்கிறேன், ஊழியர் கூட்டங்களை பிரசங்கிக்கிறேன், வாலிபர் முகாம்களில் பிரசங்கிக்கிறேன், உலகத்தின் பதினாறு நாடுகளில் கால் வைத்திருக்கிறேன், இந்தியாவின் பல மாநிலங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் தாலுகாவில் ஆண்டவருடைய வார்த்தைகளை பிரசங்கிக்கிறேன். தகுதி உள்ளவன் அல்ல, நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனால் கர்த்தர் என்னை நினைத்திருந்தார். ஹல்லேலூயா. சோர்ந்து போனீங்களோ உங்களை பெரியவங்களா மாற்றுவார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. எந்த இடத்துல தலை குனிந்தீங்களோ அதே இடத்துல தலை நிமிர போறீங்க. யார் உங்களை அற்பமா எண்ணினாங்களோ அவங்களுக்கு நீங்க அற்புதமா மாற போறீங்க. இயேசுபடி மாற்ற போகிறார். விசுவாசத்தோடு முன்னேறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் நினைச்சது குறுகிய மனப்பான்மையாக இருக்கலாம். எங்களை குறித்து ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கீங்க. அந்த சிந்தனையோடு வாழ உதவி செய்யும். பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.